Hi friends, வாழைப்பூ கோலா உருண்டை வாங்க பாருங்கள். எவ்வளோ அழகான கிறிஸ்பியான கோலா உருண்டை எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வாழைப்பூ கோலா உருண்டை எப்படி பண்ணலாம். வடை பண்ணுறதுக்கு நம்ம முன்னாடியே கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம். அது கூட வத்தல், 3 வத்தல், கடலைப்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கிடலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பை வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கிட்டோம். அதில் கொஞ்சம் முழுசான கடலைப்பருப்பு போடணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் கோலா உருண்டைக்கு தேவையான வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு நச்சு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கலந்துக்கலாம். கலந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எண்ணெயில் போட்டு எடுத்தால் கோலா உருண்டை ரெடி. இப்போ சின்ன சின்ன கோலா உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிடலாம். எண்ணெய் ரெடி ஆகிட்டு இப்போ உருண்டைகளை எண்ணெயில் சேர்த்து எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து குழந்தைங்களை ஹெல்த்தியாக சாப்பிட வைங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து இப்படி நல்லா அமுந்த பிறகு தான் நம்ம வந்து கோலா உருண்டைகளை திருப்பி போடணும். இழுட்டு வந்துடும். இப்போ உருண்டைகளை திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக உதிராமல் வருதுன்ட்டு. இப்போ உருண்டைகள் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த உருண்டைகளை இப்படி வச்சு இப்படி தட்டுனா வாழைப்பூ வடை.
வாழைப்பூ வடை ரெடி ஆயிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்ட்டு. அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? வடை சூப்பராக இருக்குது. கோலா உருண்டை இங்கே பாருங்கள், கிறிஸ்பியான கோலா உருண்டை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஹெல்த்தியான ஃபுட்ஸ். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இதான் நம்ம அம்மா செஞ்ச வாழைப்பூ கோலா உருண்டை. வாங்க சாப்பிடலாம். வேற மாதிரி டேஸ்ட். சூப்பரா இருந்துச்சு கோலா உருண்டை. நீங்களும் உங்க அம்மாக்கு செஞ்சு கேளுங்க. ஹெல்த்தியான ஃபுட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க.